திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். மேஷ ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இத்தனை நாளா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் குருவோட இருந்தார். இப்ப செவ்வாய் என்ன ஆயிட்டாருன்னா, உங்க ராசி இதுதான், ராசியிலிருந்து மூணாம் வீட்டுக்கு போயிருக்கார். அப்ப இந்த மாதம் பாருங்க, உங்களுடைய முயற்சிகள் இது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா மூணாம் இடங்கிறது முயற்சி, காரிய ஜெயம், உங்களுடைய சகோதரன் சகோதரிகள், உடன் பிறந்தவர்கள், இதையெல்லாம் சொல்ற ஒரு இடமா இருக்கிறதுனால எப்பவுமே ராசி அதிபதி லக்னாதிபதி மூன்றில் இருந்தால் யாரோ ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு குருட்டு தைரியத்துல வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். அவரே உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் ஆகிறதுனால கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டு. அதே போல எட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் அவமானங்களை சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வண்டி வாகனத்துல போயிட்டு வரும்பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் யார்? உங்க ஜாதகத்துல ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி சுக்கிரன். பாருங்க, இயற்கையாக எங்க இருக்காரு அப்படின்னா நீசத்துல இருக்கார். ரெண்டாம் அதிபதி நீசமாயிருக்கார். எத்தனாம் தேதி வரைக்கும்? பதினெட்டாம் தேதி வரைக்கும். இப்போ எப்பவுமே ரெண்டாம் அதிபதி நீசமானால் ரெண்டு தான் பேச்சு, தனம், உங்களுடைய செயல்கள், அதே போல உங்களுடைய வாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் ரெண்டு தான், குடும்பம். அப்ப அந்த அதிபதி நீசமா இருக்கும் பொழுது பேச்சுல கவனமா இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல், பணம் கொடுத்தா வராது. யார்கிட்ட இந்த டைம்ல கடனும் வாங்காதீங்க, கேட்காதீங்க, கேட்டாலும் கிடைக்காது. ஏன்னா லக்னாதிபதி மறைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு அவமானத்தையும் கொடுக்கும். அதே போல பாருங்க, யாருக்கு வாக்கு கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் இந்த மாசம் வச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் உங்களுக்கு இரண்டு மற்றும் இல்லாமல் ஏழாம் அதிபதியும் கூட. அப்ப ஏழாம் அதிபதி நீசமாகிறது அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பேச்சால பல பிரச்சனைகளும் வரக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்ப இருபது பதினெட்டாம் தேதி வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்து பதினெட்டாம் தேதிக்கு மேல இந்த சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்குள்ளே வருவார். அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். நல்ல வரன் தேடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. எந்த அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எதாக இருந்தாலும் பதினெட்டாம் தேதிக்கு மேல வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான அமைப்பு. ஏன்னா சுக்கிரன் இந்த வீட்டுல மூல திரிகோணமாகி பலமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ வரன் தேடுங்க, நீங்க எதிர்பார்த்த வரன் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க புதன். இந்த புதன் யாருன்னா உங்களுக்கு மூணு மற்றும் ஆறாம் அதிபதி. இந்த புதன் இப்ப இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அஞ்சாம் வீட்டுல இருக்கார். இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருப்பார். பொதுவா மூணு குடையவரும் ஆறு குடையவரும் ஐந்தில் இருப்பது ஒரு யோகம். பெரிய அளவுக்கு கடன், நோய், வம்பு வழக்குகள் இதெல்லாமே த இருக்காது. கடன் இருந்தாலும் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருவார். அடுத்தது பாருங்க, இந்த புதன் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல ஆறாம் வீட்டுக்கு வருவார். அப்ப இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல ஆறு குடையவர் ஆறாம் வீட்டுக்கு வரும் பொழுது இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருப்பது எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. கேதுவோட சேர போறார். அப்போ புதன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் டாக்குமெண்ட் விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. பத்திரப்பதிவு பண்றது இதெல்லாமே முன்னாடியே வச்சுக்கணும். ஏன்னா கேதுவோட சேரும் பொழுது இது புதனுடைய தன்மை கேது பெற்று வெளிப்படையாக கொடுப்பார். அப்ப புதன் அப்படின்னா படிப்பு, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டது, உங்களுடைய ஆதார் கார்டு, ஐடென்டிஃபிகேஷனா இருக்கக்கூடிய எல்லாமே இந்த புதன் தான். படிப்பு சார்ந்து எல்லாமே, ஞாபக சக்தி சார்ந்து எல்லாமே புதன் தான். அதெல்லாமே கொஞ்சம் மந்தமாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனா எதிரிகளை ஜெயிப்பீங்க, நோய் அகலும், இதெல்லாமே நிச்சயமா உண்டு. வேலை வாய்ப்புகள் நிச்சயமா கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல எங்கேயாவது கேதுன்னா வெளிநாடு, வெளியூர் இப்படி சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல எங்காவது வேலைக்கு போகலான்ட்டு இருக்கீங்க, அதாவது சொந்த ஊர் விட்டு வெளியே எங்காவது வேலை தேடலான்ட்டு இருக்கீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல தேடி நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது உங்களுக்கு குரு. இயற்கையாக குரு பாருங்க ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியாகி இரண்டாம் வீட்டில் இருக்கார். நம்ம குரு பயிற்சி முதலே கொடுத்துருப்போம். இந்த மாதம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் குரு இரண்டில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பணம் ரோலிங் ஆயிரும் அப்படிங்கிற அமைப்பு இந்த வருடம் முழுவதும் இருந்தாலும் கூட ராசி அதிபதி கொஞ்சம் மறையிறதுனால, அதே போல சுக்கிரனும் நீசமாகறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே ஒரு பதினெட்டாம் தேதிக்கு மேல வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதிகமா பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நோய் நொடியிலிருந்து ஓரளவு தப்பித்துக் கொள்வதற்குண்டான வாய்ப்பையும் இந்த பெருமாள் அருள்வார் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் கிடையாது. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்திப்படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிகளே சரணம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.